திரு திருவேட்டை அவர்கள்ட்ட இந்த தொடக்கத்தில் இப்போ போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய பணியாளர்களுடைய கோரிக்கைகள் என்னென்னவா இருக்குது சார் அடிப்படையில்?
போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய பணியாளர்களுடைய மிக முக்கியமான கோரிக்கை அப்படிங்கிறது பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும் அப்படிங்கக்கூடிய ஒரு கோரிக்கை.
சரி.
ரெண்டு, தனியார் மயம் கூடாது அப்படிங்கிற ஒரு கோரிக்கை. மூணு, அவர்கள் இப்போ வாங்கி கொண்டிருக்கக்கூடிய சம்பளத்தை குறைக்கக்கூடாதுங்கக்கூடிய ஒரு கோரிக்கை. இந்த மூன்று முக்கியமான கோரிக்கைகளையும் போராடி கொண்டிருக்கக்கூடிய தொழிலாளர்கள் முன்வைத்திருக்காங்க.
இதில் 10 கட்டத்துக்கு மேலான 12 கட்ட பேச்சுவார்த்தை அமைச்சர்களோடு நடந்திருக்குது. எங்கே இந்த சிக்கல் இருக்குது? இந்த பேச்சுவார்த்தையில் அமைச்சர்கள் தரப்பில் அல்லது மாநகராட்சி தரப்பில் என்ன முன்வைக்கப்படுது, அதில் எங்கே சிக்கல் இருக்குன்னு பார்க்குறீங்க?
மாநகராட்சி தரப்பில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது தனியார் மயம் அப்படிங்கக்கூடிய அந்த இஷ்யூஸை அது வந்து அரசாங்கத்தினுடைய கொள்கை சார்ந்த முடிவு அப்படிங்கக்கூடிய விஷயங்களை சொல்கிறாங்க. அதனால்
தனியார் மயம், நான் குறுக்கிட்டு போனேன், தனியார் மயம் எப்போது தொடங்கியது? இந்த சிக்கலை நீங்கள் அதிலிருந்தே கூட கொஞ்சம் பேசலாம், அதை புரிந்து கொள்வதற்கு எளிதாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த பிரச்சனை
கிட்டத்தட்ட 2000 வரை ஒரு 16,000 தொழிலாளர்கள் நிரந்தர தொழிலாளர்களாக கார்ப்பரேஷனில் இருந்தாங்க.
சரி.
இப்போ 4727 தொழிலாளர்களாக நிரந்தர தொழிலாளர்கள்ங்கிறது சுருங்கி போச்சு. தொடர்ந்து வந்து அதில் பணி ஓய்வு பெறுவதுங்கக்கூடிய விஷயங்கள் வருகிற போது அந்த இடங்களில் புதிதாக ஆட்கள் எடுப்பதுங்கக்கூடிய விஷயங்கள் எடுக்கிறது இல்லை. கடைசியாக 2008க்கு பிறகு இதுவரையிலையும் வந்து நிரந்தர பணிக்கு ஆள் எடுக்கலைங்கக்கூடிய தன்மைங்கக்கூடிய விஷயங்கள் அதில் இருக்குது. அதில் இப்போ வந்து NULM scheme அப்படிங்கிற அடிப்படையில் அவங்கள வந்து சுய உதவி குழுங்கக்கூடிய அடிப்படையில் சொல்கிறாங்க.
ம் ஓகே.
அந்த திட்டத்தின் NULM திட்டத்தின் அடிப்படையில் அவங்கள தொழிலாளியாக அங்கீகரிக்காமல் சுய உதவிக்குழு மூலமாக அவர்கள் வேலை செய்கிறார்கள் அப்படிங்கக்கூடிய விஷயங்கள் சொல்கிறாங்க.
ம் ம் ம்
அவங்களுக்கான சம்பளம் என்பது மிக மிக குறைவான சம்பளமாக இருக்குது.
சரி.
அவங்க சம்பளத்தை கூட ஒரு தொழிலாளிக்கு கொடுக்க வேண்டிய உரிமை என்கிற அடிப்படையில் தனித்தனியாக வேலை செஞ்ச தொழிலாளர்களுக்கு கொடுக்கறதில்ல.
ம் ம்
சுய உதவிக்குழுவில் இருக்கிற அடிப்படையில் அதில் இருக்கக்கூடிய தலைவர் துணைத் தலைவருங்கிற அடிப்படையில் அந்த சம்பளத்தை கொடுக்குறாங்க. ஆனால் கிட்டத்தட்ட கார்பரேஷன் வந்து ஒரு 15 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த தொழிலாளர்களை வேலை வாங்குறாங்க.
ம்
கார்பரேஷன் வந்து அவங்க பிரின்சிபல் எம்ப்ளாயரு, இவங்க சுய உதவிக்குழு. ரெண்டு எப்படி இருந்தாலும் கார்பரேஷனுடைய பணியை, தூய்மை பணியை, மக்களுக்காக செய்ய வேண்டிய சேவையை, அந்த பணியை அவர்கள் செய்கிறாங்க. அவங்க ஒரு தொழிலாளி தான்.
ம்
அந்த தொழிலாளியை தொழிலாளியாக அங்கீகரித்தா அவங்கள இதர தொழிலாளிகளுக்கு இருக்கிற மாதிரியான தொழிற்சட்டங்கள் என்பது அவர்களுக்கு அந்த உரிமை கிடைக்கும்.
ம்
ஸோ அது பண்ணாமல் அவர்களை செல்ஃப் ஹெல்ப் குரூப் அப்படிங்கிற அடிப்படையில் அடையாளப்படுத்தி அங்கே அவர்களை வந்து NULM தொழிலாளர்களை கிட்டத்தட்ட 12 வருஷம் 15 வருஷம் வேலை செஞ்சக்கூடிய தொழிலாளர்களை அவங்களுக்கு முறையாக சம்பளம் வழங்காமல், முறையாக அவங்களுக்கு போனஸ் இல்லை, முறையான விடுப்புங்கக்கூடிய விஷயங்கள் இல்லை.
இப்போ இவங்களுக்கு வந்து இப்போ கடந்த மாதத்தில் வேறு ஒரு நிறுவனம் இதை எடுக்கிறாங்க இந்த ரெண்டு ஜோன்ஸில் மண்டலங்களில், அப்படி வருமா?
ஜூன் மாதத்தினுடைய இறுதியில் நம்முடைய மன்றத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றி அதில் 5, 6 மண்டலங்களையும் தனியாருக்கு விடுறது அப்படிங்கக்கூடிய ஒரு முடிவு எடுக்கிறாங்க.
இப்போ இதுக்கு முன்னாடி எத்தனை மண்டலங்கள் தனியாருக்கு இருக்குதா இல்லை இப்போதான் புதிதா?
இதுக்கு முன்னாடி தனியார்கிட்ட மொத்தம் 11 மண்டலங்கள் தனியார்கிட்ட இருக்கு.
ஓகே,
ராம்கி என்கிற நிறுவனமும் அர்பேஷர் என்கிற நிறுவனமும் அந்த பணிகளை வந்து அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
பணிகளை எடுக்கிறாங்க. ம் ம்
அங்கே அந்த தனியார் மயம் விடுகிற போதே அது வந்து எளிதாக தனியார் மயம்ங்கிறது விடலை, அதை எதிர்த்த போராட்டங்கள்ங்கக்கூடிய விஷயங்கள் இருந்தது.
ஓகே. ஓ
2000 இருந்து CITU Sengodi சங்கம், சென்னை மாநகராட்சி செங்கொடி சங்கம் அந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கு. பல முறைகளில் தமிழ்நாட்டில் இருந்த ஆட்சியாளர்கள் அவங்க அதிமுக இருக்கும்போதும் சரி, திமுக இருக்கும்போதும் சரி, போராட்டங்களை நடத்தி அதிகாரிகள் மத்தியிலையும் அமைச்சர்கள் மத்தியிலையும் பேச்சுவார்த்தை என்பது பார்த்தீங்க அப்படின்னா நடத்தப்பட்டிருக்கு.
சரி, ஓகே. இப்போ இருக்கக்கூடியதில் ஊதியம் குறையுது அப்படின்னு ஒரு கவலையை தெரிவிக்கிறாங்க. அப்படி குறையுதா? அதில் எதனால் குறையுதுன்னு பார்க்குறீங்க?
இப்போ அவங்க சொல்லக்கூடிய ராம்கியில் போய் வேலை செய்யுங்க, ராம்கி என்கிற அந்த நிறுவனத்துக்கிட்ட போய் வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகே. ம் ம்
அந்த நிறுவனம் 16,000 ரூபாய் அவர்களுக்கு சம்பளம் வழங்குவதாக அப்படிங்கக்கூடிய விஷயங்கள் சொல்கிறாங்க.
ம் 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 ம்
ஏற்கனவே அந்த தொழிலாளர்கள் போராடி தான், அதுவும் எளிதாக கிடைக்கல, போராட்டம் நடத்தி நீதிமன்றத்தினுடைய உத்தரவு பெற்று அந்த முறையில் அவங்களுக்கு இப்போ 23,000 ரூபாய் சம்பளம் அப்படிங்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது.
ம் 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 ம்
30 நாள் வேலை செஞ்சால் மாதம் 23,000 ரூபாய் சம்பளம்னு இருக்குது. இப்போ ராம்கி கிட்ட போய் வேலை செய்கிற போது 16,000 ரூபாய் கிடைக்கும் என்கிற தன்மைங்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது.
ஓகே. ம் ஓகே.
இது வர்றதுனால தொழிலாளர்களால் வாங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த சம்பளத்தை இழப்பது அப்படின்னு சொல்லி சொல்லுகிற போது அது எந்த வகையிலையும் வாழ்க்கையை எதிர்கொள்ள முடியாததுங்கக்கூடிய அடிப்படையில் அவங்களுடைய போராட்டம்ங்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு.
ம் ஓகே. ம் ஓகே ஓகே ஓகே, பேசலாம் நம்ம தொடர்ச்சியாக. திரு ராஜீவ்காந்தி, இப்போ ஊழியர்கள் அவர்களுடைய எதிர்பார்ப்புகள் அப்படின்னு கோரிக்கைகள் இதெல்லாம் முன்வைக்கப்படுது. இதில் அவங்க கைது செய்யப்பட்ட விதத்திலிருந்து எல்லாமே இப்போ கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் வரைக்கும் விமர்சிக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, எங்களுடைய தோழமை கட்சிகள் இன்னும் சொல்ல போனால் முற்போக்காக இருக்கக்கூடிய இயங்குகிற இயக்கங்கள், பத்திரிகையாளர்கள் எல்லாருமே ஒரு விமர்சனத்தை அரசு மீது வைக்கிறாங்க. அது நியாயமான விமர்சனம் தான், அதில் இந்த மாற்று கருத்து இல்லை. உறுதியாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இதில் நடவடிக்கை எடுப்பாங்க. நாங்கள் எங்கள் பந்தை தூக்கி நீதிமன்றத்து பக்கம் போடவும் விரும்பலை. நாங்கள் இந்த போராட்டம் குறித்து நேற்று இரவு உங்களுக்கு என்ன வேதனையோ, அதாவது காவல்துறை கைது நடவடிக்கையில் வந்து எல்லாருக்குமே ஒரு ஒரு அசம்பாவிதம் நடந்தது போல் ஒரு பெரிய சிக்கலுக்குள்ளானது போல் எல்லோருமே அதை கவனித்தோம். அது ஒருவேளை காவல்துறை சைடு தவறு இருந்தால் உறுதியாக இந்த அரசு நடவடிக்கை எடுக்கும். ஆனால் இந்த போராட்டம் இவ்வளவு எமோஷனலாக மாறுவதற்கு ரெண்டு, இன்னொன்று ஒடுக்கப்பட்ட மக்களாக இருக்கக்கூடிய, குறிப்பாக சென்னையுடைய பூர்வக்குடியாக இருக்கிற மக்கள் தொடர்ச்சியாக 12 நாட்கள் இங்கே இருக்காங்க. இதை வந்து அரசு கண்டுக்கலைங்கிற ஒரு வாதம் இருக்குல்ல, அதுவும் ஒரு தவறான வாதம். நீங்கள் ஆரம்பமே சொன்னீங்க 12 முறை பேச்சுவார்த்தைக்கு இருக்குது. அந்த பேச்சுவார்த்தை உடன்படுதா இல்லையாங்கிறது வேறு. ஒரு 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 தீர்வை போராட்ட களத்தில் தான் வென்றெடுக்கணுங்கிறத பொதுவுடைமை இயக்க தோழர்கள் உறுதியாக இருக்காங்க. நாங்கள் போராட்ட களம் ஒன்று, இன்னொன்று சட்டப்படியான வழிமுறை. இது வந்து இன்னைக்கு வந்த பிரச்சனை இல்லை. இது திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் இதை வந்து இப்போ இப்படி கையாண்டுச்சு அப்படின்னு. ஆனால் போராட்ட களத்தில் பிரயோகப்படுத்தப்பட்ட வார்த்தைகள், அங்கிருந்து வருகிற விமர்சனங்கள் வந்து மிகவும் அந்த மக்கள் இல்லை, குறிப்பாக அங்கே பயன்படுத்த வார்த்தைகள் நீங்கள் தொடர்ச்சியாக கவனிக்க முடியும். மாண்பு முதலமைச்சர் குறித்து வருகிற வார்த்தைகள், தொடப்பக்கட்டை காட்டிட்டு, அதாவது நமக்கு நன்கு அறியப்பட்ட தோழர்களே, அதாவது இந்த தொடப்பக்கட்டை பிஞ்சிரும் பாருங்க, அந்த எமோஷனல் ஃபேக்டர் இருக்குல்ல, அது சாமானிய தொழிலாளர்கள் தான். ஆனால் சாமானிய தொழிலாளர்களோட பிரச்சனையோட ஒட்டுமொத்த கவர்னன்ஸை, ஒட்டுமொத்த அரசு மீதான விமர்சனமாக வன்மமாக மாற்றுறது இருக்குல்ல, அந்த அதாவது போராட்ட களத்துக்கு வந்து போகிறவங்கெல்லாம் வந்து விடுகிற சாபங்கிற பேரில் வைக்கிற அவதூறுகள், சாபங்கிற பேரில் வைக்கிறக்கூடிய வன்மமான வார்த்தைகள், அது ஒரு பக்கம் இருக்குது. ஆனால் நியாயமான போராட்டம் என்றால் இந்த போராட்டம் கவனிக்கப்பட வேண்டிய போராட்டம் என்ற மாற்று கருத்து இல்லை. அதனால் தான் மாண்புமிகு முதலமைச்சர்கள் உறுதியாக கவனிக்கப்படுங்கிறாங்க. இது எளியோருக்கு அரசுங்கிறாங்க. இந்த தனியார் மயம் குறித்த சிக்கல் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் பொதுவுடைமை இயக்கத்துக்கும் மாறுபட்ட கருத்து உண்டு. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த காலத்தில் அதிமுக 15 ஜூனில் 11 மண்டலங்களை அதிமுக அரசு பிரைவேடைஸ் பண்ணும்போது 16,000 தொழிலாளர்கள் போராடினாங்க. அந்த தொழிலாளர் பக்கம் அன்று நியாயமான ஒரு எதிர்க்கட்சியாக திராவிட முன்னேற்ற கழக தலைவர் எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அன்று கூடியிருந்தார், பேச்சுவார்த்தைக்கு உதவியாக இருந்தார். அன்னைக்கு இந்த களம் இருந்தது. ஆனால் தூய்மை பணியாளர் பிரச்சனை இந்த ஒரு நாள் சிக்கலானா இது ஒரு நாள் சிக்கல் இல்லை, நீண்ட நெடிய நாட்களாக ஒன்று சமூகம் சார்ந்த இழிவு, ஆண்டாண்டு காலமாக ஒரே சமூகம் மட்டும் தான் குப்பை அள்ளுறாங்கிற அந்த நிலை இருக்கிறது. இது இன்னைக்கு வந்து அதில் பழக்க வழக்கத்தின் அடிப்படையில் ஆண்டாண்டு காலமாக இருக்கப்பட்ட தீர்வு ஒன்று. சட்ட ரீதியாக அணுகுமுறைக்கு நீங்கள் என்ன கொடுக்க போறீங்கிறப்ப இன்னைக்கு எங்களால் முடிந்தளவு ஒரு தூய்மை பணியாளர் நலவாரியத்தை ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அந்த நலவாரிய உறுப்பினர்களுக்கான நலத்திட்டங்களை எந்த அரசும் செய்ய முடியாத போது முத்தமிழ் கலைஞர் ஆரம்பித்து இன்றைய முதலமைச்சர் இன்னைக்கு கொடுத்த அறிவிப்பு என்பது வேறு, இதற்கு முன்னால் கொடுக்கப்பட்ட அறிவிப்பு இருக்குல்ல, தொடர்ச்சியாக தூய்மை பணியாளர்களுடைய நலவாரியத்தில் அங்கிருந்து படிக்கிற பிள்ளைகள், அவங்களுடைய வாரியத்தில் பதிவு செய்யப்பட்ட அந்த தொழிலாளர்களுடைய பிள்ளைகளுக்கு உயர்கல்விக்கு போகிற கட்டணங்களை ஏற்றுக்கொள்வது, அவங்க அகால மரணம் ஏற்பட்டால் அதுக்கான இழப்பீடுகள், ஒரு கரிசன பார்வை தான் இருக்குது.
ஓகே, சரி.
நீங்கள் இது சமூக நீதி சார்ந்து பார்த்தாலும் இன்னொரு பக்கம் தொழிலாளர் வர்க்கம் சார்ந்து பார்த்தாலும் இந்த போராட்டத்தை 12 நாள் முதல் நாள் வந்து ஒருவேளை காவல்துறையை வைத்து நீங்கள் வந்து அராஜகம் பண்ணுறீங்கன்னு பேசுகிற தோழர்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அப்புறப்படுத்த வேண்டுமென்றால் முதல் நாளே அப்புறப்படுத்திருக்க முடியும். ஒரு கோரிக்கை இருக்கிறது நியாயமாக வந்து மாண்புமிகு நகராட்சித்துறை அமைச்சர் ஐயா அண்ணன் நேரு அவர்கள் 4 முறை பேச்சுவார்த்தை நடத்துகிறார். மரியாதைக்குரிய மேயர் பிரியா அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிறார். பெருவளர்ச்சி குழுமத்தினுடைய அமைச்சருங்கிற முறையில், அந்த பகுதி சார்ந்த அமைச்சருங்கிற முறையில் மாண்புமிகு அமைச்சர் சேர்பா அவர்கள் பேச்சுவார்த்தை போகிறாங்க.